அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் இனிய நாள் வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும் அச்சய இலக்கண பத்தி ஜோதிட முறையில் வந்து விம்சோத்திரி தசா வருஷங்கள் எப்படி வந்து இயங்குது எப்படி இயக்குது ஒரு மனிதனை அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க ஏஎல்பி லக்கணத்து ஏஎல்பி தசா புத்தி பார்க்கணும் ஏஎல்பி லக்கணத்துக்கு விம்சோத்திரி தசா பொருத்தம் பார்க்கும்போது நம்ம ஏஆர்பி அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் வச்சுருக்கோம் ஏஆர்பின்னு அச்சைய ராசிக்கு நீங்கள் பார்க்கணும் நிறைய பேர் கேட்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா சார் எனக்கு கே தசை நடக்குது சார் எனக்கு எப்படி சார் இருக்கும் எனக்கு சனி தசை நடக்குது சார் எனக்கு ராகதசை நடக்குது சார் ஏன்னா இந்த மாதிரி தசாபத்திகள் நடக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் கேதசை நடந்தால் ஒரு விதமான ஒரு ஒரு பதட்டமோ பயமோ இல்லை ராகதசை நடந்தாலோ இல்லை சனி நடந்தாலோ அதே குருதசை இல்லை சுக்குருதை அப்படின்னாலும் போக்கி பரவாயில்லைங்க அப்படிம்பாங்க அடுத்தது ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய சூரியதசைன்னா அவள் பரவாயில்ல அப்படிம்பாங்க அடுத்தது சவாதசை புஞ்சம் ஓய்வுடுவாங்க ஏஎல்பி லக்கணத்துக்கு இந்த தசை நடத்தக்கூடிய ஒரு க கிரகம் இங்கே இருக்குது ஏன்னா ஏஎல்பி லக்கணம் வந்து ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கிறோம் என்ன வயதோட லக்கணங்கும் போது கண்டிப்பாக வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்போ ஏஎல்பி லக்கணம் உங்களுக்கு மேஷமோ ரிஷபம் மிதனமோ கடகமோ சிம்மம் துலாம் தொலாம்பிரிச்சம் தனசு மகரம் மீனம் இதில் எந்த கட்டத்தில் வேணால் உங்களுக்கு ஒரு கால சூழ்நிலைகளில் இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தருடைய ஜாதகம் மிதன லக்கணம் பன்னிரெண்டில் ராகு எங்கே ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் ராகு என்ன நடக்கும் அப்படின்னா உதாரணத்துக்கு சார் ராகதசை வந்து பன்னெண்டில் ராகுதை கொடுக்கவே கொடுக்காது அப்படின்னாங்க அவர் வயசு என்ன அப்படின்னு பார்த்தா இப்போ துலாம் லக்கணத்தில் அவருக்கு ராகுதசை போகுது அப்படின்னா அட்டமத்தில் ராகு அவர் ஒரு நாலு வருஷம் போனிச்சுன்னா உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் ராகுதசை போணிச்சின்னு வச்சுங்களேன் அட்டமத்தில் ராகு எது பயன்படுத்தாலும் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்த முடியாது சரியா அடுத்த ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அந்த ராகு தசை விரிச்சகத்துலேருந்து ஏழு பி நடத்தும் ஏழாம் வீட்டில் ராகு இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னா ரிஷபத்தில் ராகு சூப்பராக இருக்கும் அந்த காலக்கட்டங்களில் ஏழில் இருக்கக்கூடிய ராகு அடுத்த இந்த ஒரு ஒரு பத்து வருஷ காலம் வாழ்க்கையில் பெரிய அளவு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கான் யோகத்தை கொடுக்கும் அதே லக்கணம் விருச்சக லக்கணம் முடிஞ்சு தனுசு லக்கணம் வரும்போது அந்த ராகு எங்கே இருக்குதுன்னு ஆறில் இருக்கார் ஆறில் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகருக்கு போராட்டங்களை கொடுக்கும் சார் எங்கள் ஆறில் அசுபரம் தான் நல்லது எங்கள் கண்டிப்பாக நான் எப்பயும் சொல்கிறேன் தன்னை தானே எதிரியே உருவாக்கி கொள்வார் தானே எதிரியாக மாறுவார் வேறு யாருமே எதிரி இல்லை நீங்கள் நல்லா கேட்டுங்க இது தனுசு லக்கணத்து ஆறுல ராகு இருக்குது அப்படின்னா நீங்கள் எத்தனை பேரானாலும் சரி எத்தனை ஜாதகமாக இருந்தாலும் சரி என்ன தொழில் பார்த்தாலும் சரி என்ன வேலை எந்த வே உலகத்தில் எந்த நிகழ்வில் இருந்தாலும் தன்னைத்தானே எதிரியாக மாற்றிக்கொள்வார் தன்னைத்தானே எதிரியாக தன்னை தன்னைத்தானே எதிரியை உருவாக்கி கொள்வார் இப்போ இந்த விருச்சகலக்கணம் போகும்போது தசை ஹோ சூப்பராக இருந்துச்சுல்ல அதே துலா லக்கணம் போது அட்டம்பத்தில் ராகு நல்லா இருந்துச்சா நல்லா இல்லை இல்லை அதுதான் மறுபடி மறுபடி நான் என்ன அங்கே எதை சொல்கிறோம் அப்படின்னா சார் தனுசுலக்கணும் ஆறில் ராகு வந்து நல்லது செய்யுமானா கண்டிப்பாக நல்லது செய்யாது நோயை கொடுக்கும் கடனை கொடுக்கும் தேவையில்லா பிரச்சனைகளுக்கு கொடுக்கும் மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணோம் சார் ஜாதகம் நல்லா தான் சார் இருக்கார் ஏன் நல்லா இருக்கிறாருங்கிறத வேற கடன் இருக்குது கடன்கிறது பிரச்சனை என்ன யாருக்கு தெரியும் வெளியில இருந்து பார்க்கும்போது சார் நீங்கள் எவ்வளோ கடன் இருக்குது எவ்வளோ முதல் இருக்குது என்ன பண்ணுறாரு அப்ப ஒரு தசா பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக நான் பார்க்க இடத்துல சரி இதுதான் இல்லை ஒரு நண்பர் ஒரு ஜோதிட நண்பர் சிம்ம சிம்மலக்கணத்தில் ராகு இருக்குது ராகு தசை நடக்குது ஓஹோன்னு இருப்பார் அப்படின்னோட ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாடிக்கையாள என்ன சொல்லுவாங்க இல்லை எல்லாமே ரொம்ப ஒன்றுமே இல்லாமல் விட்டேன் நிறைய நண்பர்களுக்கு அச்சிலக்கண பத்தி படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கல் நாங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறோம் அப்படின்னா நடந்து முடிஞ்ச நிகழ்வு எந்த வயதுன்னு குறிப்பிட்ட காலம் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போது அப்படின்னா அன்றைக்கு என்ன நிகழ்வு நடந்துச்சு அது ஆதரவு பொருத்தம் இருக்கான்னு பாருங்கள் இல்லை பார்ப்போம் எங்களுக்கு ஈவன் பொறுத்தளவுக்கு எப்போயுமே என்னென்னா நீங்கள் ஈவெண்ட் கொடுத்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் பொருத்தம் இருக்கா பொருத்த இல்லையான்னு பார்க்குறோம் உதாரணத்திற்கு இப்போ என்ன நடக்குது சிம்ம லக்கணம் சிம்ம லக்கணத்தில் ஜென்ம லக்கணம் ச சார் ராகுதாசை சூப்பராக இருக்கும் அப்படின்னா எப்படி இருக்கும் ஏஎல்பி லக்கணம் மகர லக்கணம் மகரக்கணும் அட்டமுத்தரை ராகதசை மொத்தமாக காலி அந்த அம்மா என்ன சொல்லுது இருக்கிற வீடு வரைக்கும் சப்தி ஆகிட்டு எனக்கு வந்து பேங்கில் வந்து எடுத்துக்கிறதுக்காக நோட்டீஸ் வந்துட்டு வீடு வந்து ஏலத்துக்கு போகுது இதே ஏன் இந்த ராகதாசை ராகதாசை எல்லாருக்கும் வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுக்கும்பாங்க நிறைய பேருக்கு எடுக்குமா நிறைய பேர் பிரம்மாண்டத்தை பண்ணும்பாங்க ஏன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் போடணும் பத்து வருஷம் போனிச்சு இல்லை இப்போ விருச்சிகலக்கணம் போடும்போது ராகதசை ஓஹோன்னு ஓடிச்சில்ல ஏன் இப்போ ஓடலை எப்படி ஓடும் சரி இதுதான் இல்லைன்னு பரவாயில்ல துலா இலக்கணம் லக்கணத்துல ராகு இவர் பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு ஜா ஒரு ஜாதகம் சொல்றாங்க ஏங்க துலா இலக்கணத்துல லக்கணத்துல ராகு உலகத்துல பாதி பேருக்கு இருக்கும் அதே ஏல் இலக்கணம் எங்க இருக்கு மீன இலக்கணம் மீன இலக்கணத்து அட்டமுகத்துல ராகு மீனத்தில் எட்டாம் பீட்டார் துலாம் வீட்டர் துலாம் வீட்டில் ராகு இருக்குது அட்டமுத்தில ராகு கோர்ட்டு கேஸ் ஒம்பது வழக்கு போ ஜெயிலு தண்டனை அனுப்பிக்கிறார் அப்போ இந்த ஏல்பி தசா புத்தி எங்கே இருக்குது அப்படின்னு நீ பார்த்துக்கலாமல் பார்த்துக்கலாம் இது ராகுதசை மட்டும்தான் அப்படி பண்ணுவோம் இல்லை சனிதசை மட்டும்தான் கஷ்டத்தை கொடுக்கும் கே தசை சுக்கரதசையுமே அப்படி தான் பண்ணணும் சூரியதசையும் அப்படி தான் பண்ணும் சந்திரதசையும் அப்படி தான் பண்ணும் செவ்வாதசையும் அப்படிதான் பண்ணும் உங்கள் ஏல்பி லக்கணம் அந்த கிரகம் நல்ல இடத்துல இருந்துச்சுன்னா குறி குறிப்பிட்ட காலம் தான் இருக்கும் அது மூணும் மேஷலக்கணம் போகும்போது உதாரணத்துக்கு வந்து சூரிய தசை அஞ்சுலேருந்து நடத்துது சூரிய அஞ்சலேருந்து தசன நடத்தக்கூடாது சூரிய அஞ்சில் தசன நடத்துனா என்ன பண்ணுவோம் ஆகவோகம் எல்லா ஆசைகளையும் பரப்பி வைக்கும் எல்லா எண்ணங்களையும் பரப்பி வைக்கும் ரொம்ப சந்தோஷமாக என்ன பண்ணுவார் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் அவ்வளோ சந்தோஷம் சூப்பராக போவார் ஆனால் இந்த சூரிய முடிகிறதுக்குள்ளே இந்த ஜாதகர் எல்லாத்தையும் மொத்தத்தையும் இழந்துட்டு அவர் மொத்தத்தையும் காலி பண்ணி விட்ருவோம் அதேமாரி மகரத்தில் இருக்கக்கூடிய சூரியனோ இல்லை சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனோ தசன நடத்துனா கண்டிப்பாக ஒரு போராட்டத்தை இருக்கும் போராட்டம் தான் அதுவும் அந்த நான் முப்பது டு ஐம்பது வயசுக்குள்ள சூரிய தசை வந்துச்சுன்னாலே கண்டிப்பாக அது ஏழ் லக்கணம் மலமாக அமைஞ்சு போச்சுன்னு தப்பிச்சுக்கிட்டார் அதே சிம்மலக்கணமோ இல்லைன்னா உதாரணத்துக்கு மகர லக்கணமோ ஏல்பியாக போனச்சுன்னு வச்சிக்கலேன் கண்டிப்பாக அது பெரிய பா போராட்டம் தான் ஏல்பி லக்கணத்தை எங்கேருந்து தசை நடத்துகிறாரு சார் போன போன வாரத்தில் இன்னொரு நிகழ்வு என்ன சொன்னார் அப்படின்னா ஒரு லக்கணம் வந்து ஜென்ம லக்கணம் தனுசு லக்கணம் ஆறாம் வீடான ரிஷபத்தில் செவ்வாருக்கு சவாதாசை நடத்துது சார் ஆறுலேருந்து செவ்வாதை ஓஹோன் நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு ஜாதகம் நல்லாயிருக்கும் அதே ஜாதகத்தை ஏழ் லக்கணம் ரிஷப் லக்கம் நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு ஆரம்பிக்குது ரிஷப லக்கணம் ஆரம்பிக்குது லக்கணத்தில் செவ்வாய் ஏழு பன்னெண்டு கூடிய சார் தெசை நங்கன் நடத்துறாரு லக்கணத்துலேருந்து நடத்துறாரு அப்போ சவாதசம் ஒவ்வொன்று தானே இருக்கும் அப்போ ஏழுங்கிறது திருமணம் திருமண சார்ந்த ஒரு பன்னிரெண்டு அண்பே வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட கேள்வி ஜாதர் கேட்குறோம் ஆமாம் கேட்குறாரு பன்னெண்டாம் இரண்டாம் அதிபதி யார் சவா கூட ஜாதவர் வெளிநாட்டில் இருக்காரு அவ்வளோதான விஷயம் வேறு ஒன்றுமே கிடையாது மொனாமதி சந்திரன் பன்னெண்டில் இருக்குதுன்னு வெளிநாட்டு சம்மந்தப்பட்டது நிரந்தர குடியுரிமை வேணும்னு கேட்குறாரு அவ்வளோதான் விஷயம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு பாரம்பரிய ஜோதிடர் என்னுடைய வகுப்பு வந்திருக்காரு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா அவர் என்னை நம்பி ஜாதகம் வந்து அவ்வளோ தூரம் புரியுது ஆனால் வந்து அவர் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் அவருக்கு வந்து இந்த தசா இணைச்சி பலன் சொல்லணுங்கிற மாரி அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு சரி உங்களுடைய ஏதாச்சும் உங்களுக்கு தனிப்பட்ட கேள்வி இருந்தால் சொல்லுங்கள் நான் கேளுங்க நான் பேசுகிறேன் அப்படிங்கிறேன் அப்போ தான் நான் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா சார் எனக்கு ரிஷப லக்னம் சார் இது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு சார் சரிங்க நல்லது சரி ரிஷப இலக்கணுது என்ன தசை நடந்துச்சு சனி தசை சூரிய புத்தியில் திருமணம் நடந்துச்சு சனி தசை சூரிய புத்தி எங்கே இருக்குது சனி பவன் எங்கே இருக்குதுன்னு மட்டும் கேட்டேன் சூரிய புத்திக்கு அப்புறம் வர்றேன் சனி தசை எங்கே இருக்குது அப்படின்னா பத்தில் இருக்குது அப்படின்னா கும்பத்தில் இருக்குது அப்போ என்ன சொல்கிறாரு ஓகே அடுத்தது வந்து இப்போ அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஏஎல்பி இழக்கணும் என்ன இலக்கணும் சிம்பலக்கணம் கேள்வி லக்கணம் சிம்பலக்கணம் சிம்பலக்கணத்தை ஆறுக்கும் ஏழு கூட சனி பவன் ஏழுலேருந்து தர்சனம் நடத்திற திருமணத்தை பண்ணி வச்சுட்டார் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அதே விஷயம் ரிஷப லக்கணத்துக்கு ஒன்பது பத்து கூடிய அப்படின்னா அவர் என்ன பண்ணணும் அது உதாரணமாக அவருக்கு தொழிலோ வேலைவாய்ப்போ எதிர்பாராத யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கா யோகத்தை கொடுத்த அமைப்பு இருக்குது ஆனால் அதே விஷயத்தை என்ன சொல்கிறாங்க ஏன்னா திருமணத்தை பற்றி எனக்கு திருமணம் நடந்த உண்மை திருமணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு நடந்த உண்மை ஜாதகம் உண்மை டேட்டாபுரத்து உண்மை இதெல்லாம் உண்மை தானே அப்போ நடந்த நிகழ்வு ஒரு நிகழ்வு எடுத்துக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றில் திருமணம் நடந்துச்சுன்னா ஓகே அப்போ ஓகே மகன் நட்சத்திரம் ஓகே சார் இலக்கணத்து ஏழாம் வீடாக கும்பத்தில் சனி நடக்குது திருமணத்தை பண்ணி வச்சாரு எதிர்பாரா திருமணத்தை பண்ணி வச்சார் ஒரு பக்கம் வசதி கூட ஒரு பக்கம் வசதி கம்மி நல்லா திருமணத்தை எதிர்பாரா நாங்கள் என்ன சொல்கிறோம் ஏழு பிழக்கணம் எங்கே அதே தசா பாருங்கன்னு சொல்கிறோம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தாலே நல்லாயிருக்கும் அதுக்காக தான் நம்ம இப்போ அச்சலக்கண பத்தி ஜோதி முறையில் விம்சோத்தரி தசாவுக்குன்னு தனியாக வந்து ஒரு நிகழ்வை ஏற்படுத்தணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன் ஏன் அப்படின்னா நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழை பற்றியோ ரெண்டாயிரத்தி முப்பது பற்றியோ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு பற்றியும் நம்ம பேசலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒருத்தர் வீடு வாங்கியிருக்காரு அவருக்கு என்னன்னா அவருக்கு மேஷ லக்கணமாக இருந்து நாலாம் மதி சந்திரதசை வந்து சந்திரபுத்தி நடந்துச்சுன்னா அவர் வீடு வாங்குவார் அதே லக்கணம் கடக லக்கணம் வந்து அவருக்கு ஏல்பி லக்கணமாக போனிச்சுன்னா நாலாவது சுக்கரதை சுக்கரகுதியோ இல்லை சனிதசை சனி புத்தியோ நடந்துச்சுன்னா அவருக்கு என்ன பண்ணுவார் வீடு வாங்குவார் நான் வீடு வாங்குவார் வீடு வாங்கி ஆகணும் என்ன அந்த இடம் சம்மந்தப்பட்டது பிரச்சனையை நிறைய அளவு போராட்டமான ஒரு நிகழ்வு ஏற்படுத்தும் அப்போ நம்ம எப்படி பயன்படுத்துகிறோங்கிற விஷயத்தை பொறுத்து தானே இருக்குது சார் எனக்கு விரிச்சிகலக்கணம் சார் எனக்கு எட்டுலேருந்து ஜென்மலக்கணம் விருச்சிகளை கணம் சார் எட்டுலேருந்து புதன் தசை நடத்துகிறாரு சார் ஏங்க நீங்கள் பயப்படாதீங்க உங்கள் ஏழு கும்ப கும்பலக்கணுங்க கும்பலக்கணம் அஞ்சா அஞ்சாம் வீட்டிலேருந்து தான் தசை எடுத்துறாரு இல்லைங்க உங்கள் லக்கணம் மீன லக்கணங்க நாளுக்கு ஏழு கூடவன் வந்து புதன் நாலுலேருந்து தசனை எடுத்துகிறாரு வீடு வண்டி வாங்கின சொத்து சோகம் நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு டைமே சரியில்லைன்னு சொன்னார் என் வாழ்க்கை சூப்பராக இருக்குது எனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னார் என் வாழ்க்கை நல்லா இல்லை இந்த ரெண்டு இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க இந்த சனிப்பயிற்சி வந்து எனக்கு நல்லாவே இருக்கான்னு சொன்னாங்க சூப்பராக தொழில் பண்ணேன் நான் எனக்கு வந்து வீடு வண்டி வாங்கினேன் வாங்கினேன் சொத்து சுகம் வாங்கினேன் வெளிநாட்டு போனேன் லாட்டரி சீட்டு மாரி பெரிய லெவலில் பம்பர் பணம் வந்துச்சு எனக்கு அப்பா கொடுத்தாங்க அம்மா உதவி செஞ்சாங்க எப்படி எனக்கு நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் சொல்லி ஜோசியை சொல்லியிருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்போ நடக்கும் உங்களுக்கு சூப்பராக நடக்கும் எல்லாம் வீடு வண்டி வாங்கின வாங்கிடலாம் வெளிநாடு போயிடலாம் அப்படியே ஓஹோ ஆகோ கல்யாணம் நடந்துரும் குழந்த பிறந்துடும் அப்படியே திருமண மாதிரி சூப்பராக குழந்த பிறந்து எதுவுமே நடக்காது இப்போ ஒன்றும் இல்லை தனசை லேக்கணம் போகுது இப்போ நாலாம் அதிபதி குரு நாளில் வந்து தசை நடத்துகிறாரு வீடு வண்டி வாங்கணும் சொத்து சுவம் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாரு அதே லக்கணம் ஏல்பு இலக்கணம் வந்து ரிஷப இலக்கணம் நாலாம் அதிபதி யார் அப்படின்னா சூரியன் அவர் எட்டுலையும் தசை நடத்துகிறாரு எங்கே க தனசுலேயும் தசை நடத்துகிறார் எப்படி வீடு வாங்க முடியும் வீடு வாங்கினா பிரச்சனை தான் வீடு வாங்கினா போராட்டம் தான் இன்றைக்கி எங்கே இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த ஒரு போல் தான் நம்மளுடைய பலன்களை அமைக்க வேண்டும் தசாபுத்தியில் இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும் ஒருத்தர் வந்து ஜென்ம லக்னத்துலேருந்து பலன் சொல்லலாம் அவருடைய விருப்பம் நாங்கள் ஏல்பி லக்கணத்துலேருந்து தசாபுத்தி சொல்கிறோம் அவ்வளோதான் விஷயம் வேறு ஒன்றும் இல்லை ஏன்னா நாங்கள் ஏல்பி லக்கணத்துக்கு ஏஎல்பி தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது ஏன்னா அது வந்து நாற்பத்தஞ்சு நாளையோ நாற்பத்தஞ்சு நாளையோ அது புத்திகள் இயக்கமாக இயக்கும் ஏஎல்பி நீ பார்க்கணுன்னா ஏஆர்பியை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக கொண்டு தான் நம்ம பார்க்கப்பட வேண்டும் ஏஎல்பினா என்ன அப்படின்னா அச்சை லக்கணம் வயதோட லக்கணம் ராசிங்கிறது நம்ம சந்திரனுடைய நகர்வுகள் இப்போ மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாரம் சந்திரரசன் நடந்திருக்கும் ரோஹிணி நட்சத்திரம் தான் உங்களை இயக்கம் ரோஹிணி நட்சத்திரம் போகும்போது பார்த்திங்கன்னா மாமனோட சண்டை போட்டுக்கிட்டே சிந்தி செஞ்சிக்கிட்டு இருப்பார் அப்போ என்ன நடக்குது நீங்கள் என்ன ப்ராக்டிக்கலோ அதை பயன்படுத்தி பாருங்கள் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சந்திரதம் நடக்கும்போது மாமன் சம்மந்தப்பட்டது உறவுகள் சம்மந்தப்பட்டது போராட்டம்னா போராட்டம் தான் இது நீங்கள் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் இதுதான் அமைப்பு சார் எனக்கு சார் மூல நட்சத்திரம் பொண்ணு பார்த்து நிறைய பேர் வந்து நல்லாவே இல்லை சார் அப்படின்வாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க உதாரணத்திற்கு அவங்க வந்து விருச்சகராசியில் பிறந்திருப்பாங்க அவங்களுக்கு வந்து கடைசி ராசி அனுசரிச்ச கடைசியில் பிறந்திருப்பாங்க அடுத்து வந்து கேட்டு நட்சத்திரம் முடிஞ்சு மூல நட்சத்திரம் வரும்போது கல்யாணம் நடந்திருக்கும் அந்த திருமண உறவுகள் அந்த காலகட்டத்தில் நல்லா இருந்திருக்கும் நல்லா இருந்திருக்கு அதுதான் நட்சத்திரங்கள் நகரும் தன்மைக்கு நட்சத்திரங்கள் நம்மளோட உடல் இயக்கங்கள் தகுந்த மாதிரி நம்ம நட்சத்திர புள்ளிகள் நகரும் போது நம்ம வளர்ச்சி வரும்போது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய நிறைய மாற்றங்கள் அதை விட்டு சுக்கரதசை கொடுக்கும் அதேமாரி பார்த்திங்கன்னா பெரிய அளவில் குருதசை செய்யும் இந்த சுக்கரதசையும் குருதசையும் எத்தனையோ பேருக்கு ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிவிடும் அதே வந்து சனி தசை ஆக்கி விட்டு போடும் அதை விட்டு வந்து இந்த தசாபுத்திகள் ஏஎல்பி லக்கணத்துக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நீ பார்த்துட்டு அதன் பிறகு தான் இந்த அமைப்பை நீங்கள் அமைக்கணும் அதை விட்டு இது வரக்கூடிய நாட்களில் ஏஎல்பியில் இலக்கண பத்தியில் தசாபத்தியல்கோட அமைப்புகளை பயன்படுத்தப்படும் கண்டிப்பாக அது வந்து மிகப்பெரிய அளவில் நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுல அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம் ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம்